நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பாத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, குழந்தைகளே, இன்றைய தினம் நாம் பேச இருப்பது, கேட்க இருப்பது கதீஜா நாயகி அவர்களுடைய சிறப்பை பற்றி. கதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சிறப்பை பற்றி. அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வந்து அல்லாஹு தஆலா வழங்கிய மாண்பு, சிறப்பு இதெல்லாம் பார்த்தோம்னு சொன்னால், கியாமத்து நாள் வரைக்கும் வேறு எந்த பெண்ணுக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம். அல்லாஹு தஆலா அவ்வளவு சிறப்புகளையும் அவ்வளவு பாக்கியத்தையும் அவர்களுக்கு அருளியிருந்தான். இவர் முதன்மையாக வந்து அண்ணல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நபித்துவத்தை வந்து உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்பி ஈமான் கொண்டவங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு சோதனையான காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து துணை இருந்தாங்க. இஸ்லாத்துக்கு பல்வேறு தொல்லைகள் கொடுக்கப்பட்டது. முஸ்லீம்களுக்கு தொல்லைகள் கொடுக்கப்படக்கூடிய நேரத்தில் அவர்களும் அந்த கஷ்டத்தை அனுபவித்தாங்க. அந்த கஷ்டமான நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து பெரும் ஆறுதல் அல்லாஹ்வுடைய கிருபையினால் அவங்களுக்கு அளித்தாங்க. அதாவது அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்கிறது பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு தம்முடைய செல்வத்தை எல்லாமே வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் வந்து செலவு செஞ்சாங்க. இவங்க வந்து மற்ற உம்முல் மூமீன்கள்கிட்ட இருந்து இவரை வேறுபடுத்தி காட்டுறது என்னன்னு சொன்னால் இதுதான். எல்லா செல்வத்தையும் அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணித்தாங்க. மிகப்பெரிய செல்வந்தராக இருந்தாங்க. மிகப்பெரிய வியாப வியாபாரியாக இருந்தாங்க. வியாபாரம் செய்யக்கூடியவர்களாக, வணிகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. எல்லாத்தையுமே அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செஞ்சுட்டாங்க. அல்லாஹ் தாலா வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக இவங்களுக்கு வந்து சலாம் சொல்லி அனுப்பினான். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவங்களாக இருக்கிறாங்க. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக கதீஜாவை விட நல்ல மனைவி எனக்கு கிடைக்கவில்லை. மக்கள் என்னை மறுத்த நேரத்தில் அவர் என் நபித்துவத்தை ஏற்றுக்கொண்டார். மக்கள் என்னை பொய்யர் என்று சொன்னபோது அவர் என் நபித்துவத்தை உண்மைப்படுத்தினார். மக்கள் பொருளால் ஆதரவு அளிக்க மறுத்தபோது அவர் தமது செல்வத்தை எல்லாம் எனக்கு அளித்தார்.
இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்தில் அவர் தீனை பரப்புவதற்காக தம்முடைய உயிராலும் தம்முடைய பொருளாலும் உபகாரம் செஞ்சு முழு உம்மத்திற்கும் பெரிய உதவி செஞ் செஞ்சிருக்காங்க. அல்லாஹ் தஆலா அவருக்கு இதற்கான சிறந்த நற்கூலியை வழங்குவானாக, ஆமீன் என்று அவங்க வந்து சொன்னாங்க. அந்த அளவுக்கு அவங்க கதீஜா நாயகி அவர்களுக்காக துவா செஞ்சாங்க. நபித்துவம் பெற்ற பத்தாம் ஆண்டு நபித்துவம் பெற்ற பத்தாம் ஆண்டு வந்து தன்னுடைய அறுபத்தி ஐந்தாவது வயதில் வந்து கதீஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து வஃபாத்தானாங்க. மக்காவில் இருக்கக்கூடிய ஜுஹீன் ஜன்னத்துல் முஅல்லா என்னும் கபர்ஸ்தானில் வந்து அவங்களுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்குது. கண்ணியமிக்க பெரியவர்களே, சகோதரர்களே, நாம் விளங்கிக் கொள்ளணும், தீனுடைய விஷயத்துக்காக அவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டாங்க, எந்த அளவுக்கு அவங்க பொருள் உதவி செஞ்சாங்க, எந்த அளவுக்கு தன்னுடைய உயிரை பொருளை அல்லாஹ்வுடைய பாதையில் தன்னுடைய நேரத்தை அவங்க செலவு செஞ்சாங்கன்றதை நாம் விளங்கி கொள்ளணும். ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த நம்பினாங்க, முழுசாக நம்பினாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அவர்கள் நபித்துவம் யாருமே உண்மைப்படுத்தாத நிலையில் இருக்கக்கூடிய நேரத்தில் இவங்க உண்மைப்படுத்தினாங்க. இவர்கள் வந்து அதுக்காக தன்னுடைய யாருமே பொருள் செலவு செய்ய தயாராக இல்லாத நேரத்தில் தன்னுடைய அனைத்து பொருட்களையுமே தீனுக்காக செலவு செஞ்சாங்க. அவர்கள் இறுதி காலத்தில் ரொம்ப ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலையில் இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்மணி தான் அவங்க. அப்போது அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுக்கணும். நாமளும் அந்த மாதிரி தீனுடைய விஷயத்துக்காக நாம் தயாராகிட்டோம் அப்படின்னு சொன்னால் உலகத்தில் நம்ம கஷ்டப்பட்டாலும் மறு உலகத்தில் நமக்கு நிம்மதியான வாழ்க்கை, ராகத்தான வாழ்க்கை, சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய வாழ்க்கை இன்ஷா அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் கிடைக்கும். நம்ம அனைவர்களுக்கும் இந்த உலகத்திலையும் அல்லாஹ் தஆலா சிறப்பானதாக ஆக்கி சிறப்பானதாக ஆக்கி வைத்து மறு உலகத்தையும் சிறப்பானதாக ஆக்கி வைத்து அருள் புரிவானாக. அனைவருக்கும் சொர்க்கத்துக்கு உரியவர்களாக ஆக்கி வைத்து அனைவர்களையும் நம் அனைவர்களையும் சொர்க்கத்துக்குரியவர்களாக ஆக்கி வைத்து நம் அனைவர்களையும் நரகத்தை விட்டு பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. அல்லாஹ் தஆலா நேரான வழியின் பக்கம் நடக்கக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி வைத்து வழி தவறிய வழியை விட்டும் அல்லாஹ்வுடைய கோபத்திற்குள்ளானவர்களுடைய வழியை விட்டும் நம் அனைவர்களையும் பாதுகாத்து காப்பாற்றி அருள் புரிவானாக. அல்லாஹ் தஆலா அவனுடைய திருப்பொருத்தத்தை நமக்கு தந்து நாம் செய்யக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றும் அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. அல்லாஹ் தஆலா அதை ஒப்புக்கொண்டு நமக்கு பெரும் பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர்தானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் நாளை வேறொரு நிகழ்ச்சியை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தோழன் எம் எச் மாலிக் முகமது.